கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா காத்திரு. பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. ஜலம் வடிந்து கொண்டே வந்தது. மாதத்தின் முதல் தேதியிலே மலசிகரங்கள் காணப்பட்டன. ஆதியாகமம் எட்டு நாலு ஐந்து. பேழையானது தங்கும்படி ஓரிடத்திற்கு வரும் முன் அது எந்த ஒரு முடிவோ அல்லது இலக்கோ அற்றது போல ஜலத்தின் மேல் அங்கும் இங்கும் அலைவுபட்டு கொண்டிருந்தது. கர்த்தர் நோவாவிடம் வெகு விரைவில் வரவிருந்த வெள்ளப்பெருக்கத்தை குறித்து கூறினாரே அன்றி அதனுடைய முடிவை குறித்து யாதொன்றும் கூறவில்லை. இது அவனுடைய விசுவாசத்திற்கு ஒரு பரீட்சையாக இருந்திருக்க வேண்டும். ஆகார தட்டுப்பாடு உண்டாக கூடுமோ என அவன் பயந்திருக்க வாய்ப்புண்டு. ஆனால் அவன் அதை குறித்து பயப்படவே இல்லை என்று நாம் மிகவும் நிச்சயமாக அறிவோம். தேவனோடே சஞ்சரித்து கொண்டு தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே உத்தமனாயிருந்த நோவா, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு பனிரெண்டு. தன்னுடைய விசுவாச பரீட்சையில் நோவா உண்மையாக பேழையில் தங்கியிருந்தது போல நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருப்போமாக. தன் சுகமாகுதலுக்கும் விடுதலைக்காகவும் யோபு காத்திருந்த போது அவன் உரைத்த விசுவாசமும் நம்பிக்கையும் உள்ள வார்த்தைகளை கவனியுங்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிந்திருக்கிறேன். அவரை நான் பார்ப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு. கொடிய சோதனைகளால் சூழப்பட்ட போது, பிரச்சனைகள் முடிவில்லாமல் தொடர்ந்து கொண்டே இருப்பதாக தென்படும் போது, என்றைக்காவது ஒரு நாள் நல்ல நாட்களை காண்போம் என்ற நம்பிக்கை முழுமையாக அற்று போனதாகவோ அல்லது அது கண்களுக்கு புலப்படாமலோ இருக்கும்போது கர்த்தருக்குள் அமர்ந்து அவருக்கு காத்திருங்கள். எந்த விதத்திலும் பதற்றமடையாதிருங்கள். கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமென்.